ஆஹா சூப்பர். அப்படியே என் பக்கம் திருப்பி காட்டுறேன். சூப்பருங்க. ஆஹா உண்மையிலேங்க ஏசி நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லலை, ஒரு ஒன்றரை டன் ஏசியில் இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி ஜிலு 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 ஜிலுங்கிற காற்று வருது. சுகமான காற்றுங்க. அந்த காற்று வந்து சுழண்டு சுழண்டு வருது. அதான் இதில் உள்ள பெரிய விசேஷம். இந்த உள்ளே இருக்கிற பேடை கவனிங்க, அது ஆக்சிலேஷனாக என்ன பண்ணுது, பல பக்கமும் சுழல்றப்ப நீங்கள் எந்த பக்கம் இருந்தாலும் உண்மையிலங்க ரொம்ப அபூர்வமான ஒரு காற்று வந்து இவ்வளோ மலிவாக கிடைக்குதுங்கிறப்ப நமக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கோடையை பற்றிய பயமே இல்லாமல் போயிடும். ஏன்னா ஆ அதாவது இப்போ இந்த எதிர்த்தாப்புல அந்த கேமரா பிடிச்சிட்டு இருக்காருல்ல, அவர் பதினஞ்சு அடியில் இருக்காரு.
காற்று இங்கே வரையும் வருது சார்.
அவர் சொல்றாரு எனக்கு காற்று அடிக்குதுங்கிறாரு. இப்போ இந்த கோடையில நம்ம தப்பிக்கணும், வெயிலில் வாட்டத்துலேருந்து நம்ம தப்பிக்கணும். அதிகமாக செலவழிக்க காசு இல்லை, இல்லை பெரிய வீட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணி செய்ய முடியாது. வாங்கிட்டு வந்தோமா பத்து நிமிஷத்தில் யூஸ் பண்ணணும். அதுக்கு என்ன ஒரே வழி? இதுதான் வழி.
உள்ளத்தில் உள்ளதை அறிந்து கொள்ள இணைந்திடுங்கள் உள்ளத்தில் உள்ளபடி.
அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த கடுமையான வெயில் காலத்தில் வந்து air cooler வாங்கணும்னு சொல்லி எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, எது வாங்கலாம் என்ன வாங்கலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மள்கிட்ட வந்து ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் வந்து நிறையா வீடியோ போடுறீங்க, இந்த air cooler எது பெஸ்ட்டு எது வாங்கலாங்கிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரியப்படுத்தினா தேவையில்லாமல் பலரும் ஃபோன் பண்ணதுனால இப்போ நம்ம அந்த வீடியோ போடுறோம். காரணம் வந்து நம்ம அந்த air cooler வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். எப்போவுமே நம்ம ஒரு பொருளை சொல்கிறதுக்கு முன்னாடி அதோடைய நன்மை தீமைகளை நன்கு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் சொல்லுவோம். அப்போ தான் நமக்கு அதில் ஒரு நம்பகத்தன்மை இருக்கும். அப்படி நம்ம சொல்ல போகிற இந்த air cooler தான் உங்களுக்கு வந்து ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏசி அனுபவிக்கிற மாதிரி அனுபவிக்கலாம். அதை நாங்கள் அனுபவிக்கிறதுனால அதை உங்கள்கிட்ட நாங்கள் தெரியப்படுத்தணுங்கிறது தான். இது வந்து விளம்பரம் கிடையாது. நம்ம ஒரு நல்ல தகவலை நம்ம நேயர்களுக்கு எடுத்து வைக்கணுங்கிறது தான் நம்ம நோக்கம். இதை நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் கவனமாக கேட்டிங்கன்னா நிச்சயமாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் கூட இந்த செய்தியை நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்தியாவில் மிக பிரபல கம்பெனியாக இருக்கிறது வந்து கிராம்ப்டன் கம்பெனி, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த கிராம்ப்டன் கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஒரு சின்ன பட்ஜெட்டில் எல்லாரும் வாங்கி உடனே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு air cooler வெளியிடணும்னு அவங்க எண்ணத்தில் தோணி இருக்குமோ என்னமோ தெரியல. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே வர்ற மாதிரி ஒரு பட்ஜெட்டில் வந்து ஒரு ஏர் கூலரை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு பேர் என்னன்னா கிராம்ப்டன் ஏசி ஜிசி ஜினினியோ பத்து லிட்டர் air cooler. நீங்கள் இவ்வளோலாம் சொல்ல வேணாம், கிராம்ப்டனில் பத்து லிட்டர் air cooler கொடுங்கனால அதை எடுத்து காமிச்சிருவாங்க கடை. அது எங்கே கிடைக்கும் என்னங்கிற வார்த்தை அப்புறம் சொல்லுவோம். முதல் அதனுடைய பயன்பாட்டை தெரிஞ்சுக்குவோம். இப்போ வந்து ஒரு பத்துக்கு பத்து ரூமில் நம்ம இருக்கிறோம், ஒரு நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிறோம், ரெண்டு பேர் அதில் படுத்துருக்கோம்னு வச்சுங்க. அப்போ நம்ம நிம்மதியாக வந்து ஏ இந்த வெயிலுடைய கொடுமையிலேருந்து மீண்டு ஏசியில் தூங்குற மாதிரி தூங்கணுங்கிறப்ப செலவும் கம்மியாக இருக்கணும். இப்போ உதாரணமாக வந்து ஒரு ஏசி போடுறோம்னு வச்சுங்க, நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு வரும். அது வந்து ஒரு நைட்டு பூரா ஓடிச்சுன்னா ஒரு மாதத்தில் வந்து இருபதாயிரம் இருபத்தாயிரம் கரண்ட் பில் வந்துடும். ஆனால் இந்த பத்து லிட்டர் கிராம்ப்டன் இந்த ஜினினியோ ஏர் கூலரை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு மணி நேரம் ஓடுனால உங்களுக்கு செலவு வந்து ரெண்டு ரூபான்னு தான் சொல்கிறாங்க. அப்போ வந்து இதுக்கு வேறு என்ன செலவு? உள்ளே வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணி ஊற்றணும், வேறு ஒன்றும் உங்களுக்கு செலவு கிடையாது. அப்படி ஊற்றிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டு நைட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உதாரணமாக வந்து ஒரு நைட்டு அதிகபட்சம் நம்ம ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் படுத்திருப்போம். அப்போ இரண்டு இரவுகளை நீங்கள் வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து மேக்ஸிமம் பத்து லிட்டர் ஊற்றணும், குறைஞ்சது ஆறு லிட்டரு கீழே ஊற்றக்கூடாது, ஆறு லிட்டராச்சும் ஊற்றணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு கூலிங் கிடைக்கும். இது ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது வந்து இதில் வேறு என்ன விசேஷம்னு சொன்னால் கரண்ட் செலவு ரொம்ப கம்மி. ஒரு நூற்றி முப்பது வாட்ஸ் கரண்டில் இது வந்து ஓடும். அது மட்டும் இல்லாமல் இது இன்வெர்டரில் கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். இது இதோட எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் இருக்குது. ரெண்டாவது, ஒரு air cooler நம்ம வச்சுருக்கோம்னு வச்சுங்களேன், அதோடைய அந்த பேடு இருக்கு பாருங்க, ஆக்சிலேஷன் பேடு, அது ஒரு பக்கமாக தான் அடிக்கும் மற்ற air cooler எல்லாம். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஃபோர் வே ஏர் டெப்லேஷன் கொடுத்துருக்காங்க, நாலு பக்கமாக அடிக்கிற மாதிரி. இப்போ கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் வந்து மேல் கீழ் ரெண்டு பக்கமாக அடிக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு பேடு இருக்குது, அது லெஃப்ட் ரைட்லேயும் அடிக்கும். அப்போ இது என்ன பண்ணும் உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டைரெக்ஷனில் மேலே கீழே இடதுபுறம் வலதுபுறம் அடிக்கிறதுனால நீங்கள் ரூமில் எந்த இடத்துல நீங்கள் படுத்திருந்தாலும் உங்களை நோக்கி அந்த குளுமையான காற்று வரும். அடுத்தது வந்து இந்த மிக்சியெல்லாம் கொடுக்குற மாதிரி ஓவர்லோடு ப்ரொடக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா சில நேரங்களில் ஓவர்லோடு வந்து மோட்டருக்கு எதுவும் டேமேஜ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து ஓவர்லோட் பிரேக்கரை கொடுத்துருக்காங்க. அது இந்த இந்த ஏர் கூலருக்கு ஒரு சேஃப்டிங்க. அப்புறம் ஆட்டோ சுவிட்சு வெர்டிக்கல் லூவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணும் உங்களுக்கு வந்து அது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் இந்த ஸ்விங் நாப்லாம் இருக்குல்ல, எல்லாமே வந்து ரொம்ப குவாலிட்டியான நாபு, கெட்டு போகாது, நல்லா உங்களுக்கு வந்து லாங் லைஃப் உழைக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இதில் ஏர் ஸ்பீட் கூல் நாப்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இல்லாமல் இதில் உள்ள பெரிய விசேஷம் என்னென்னா ஹை டென்சிட்டி ஹனி கேம்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன ஹை டென்சிட்டி ஹனி கேம்னா, இதை கவனிங்க, தேன்கூடு இருக்கு மாதிரி இருக்குங்க, தேன்கூடு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இந்த ஹை டென்சிட்டி ஹனிகம். இது என்ன பண்ணுது, நம்ம அந்த கூலிங் வந்து நல்லா கூலை வாங்கி கொடுக்குற மாதிரி இதோட அமைப்பு இருக்குது. இன்னொரு விஷயம், இப்படி யூஸ் பண்ணுறப்ப கொசு வீட்டில் கொசு இருந்தால் என்ன பண்ணும், இதுக்குள்ளே போயிட்டு உள்ளே நல்ல தண்ணியில் இருந்தால் என்ன ஆகும், கோளாறுகள் வரும்ல. அப்படி போகாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, மஸ்கிட்டோ பேட்டு, இந்த இந்த பேடு கொடுத்துருக்கா பாருங்க. இது வந்து கொசு உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக மஸ்கிட்டோ பேடு. இப்போ இதில் எப்படி தண்ணி ஊற்றணும்னா, இந்த பாருங்க, இதில் தான் பத்து லிட்டர் தண்ணி அந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே விட்டுறணும். குறைஞ்சது ஆறு லிட்டர் ஊற்றணும். சரி, இந்த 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 ஒரு பள்ளம் ஏன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்க, உங்கள்ட்ட வந்து ஐஸ் கட்டிகள் இருக்குன்னு வச்சுங்க, ஐஸ் கட்டியில் கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜிலு ஜிலு ஜிலுன்னு உங்களுக்கு வந்து கூலிங் வரும். அது ஐஸ் கட்டி போடவும் செய்யலாம், போடாமல் இருக்கலாம். நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற உங்கள்கிட்ட ஒரு தரம் நம்ம அதை ப்ராக்டிக்கலாக காமிச்சா உங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். இப்போ அந்த பிளக்கில் சொருவிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து எவ்வளோ ஊற்றணுங்கிறப்ப பத்து லிட்டர் ஊற்றணும். எது வழியாக ஊற்றணும்னா, இந்த பேடை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஹோல்ஸில் இந்த மாதிரி ஒரு புனல் வச்சுட்டு இப்போ பாருங்கள், நம்ம வந்து பத்தாவது பாட்டில், இது வந்து ஒரு லிட்டர் பாட்டில். இப்போ இந்த கேப்பில் வந்து ஐஸ் கட்டி, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜிலலாம் வச்சுருப்போம்ல சின்ன சின்ன ஐஸ் கட்டி, அந்த ஐஸ் கட்டி எடுத்து ஒரு பத்து ஐஸ் கட்டி இதில் போட்டோம்னு வச்சுங்க, இந்த வாட்ரு வந்து கூலாயிரும். அந்த கூலோட எஃபெக்ட் நம்மளுக்கு அது காற்றுல தெரிய வரும். இப்போ இதை நம்ம டோரை க்ளோஸ் பண்ணிடுறோம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆன் பண்ணுறோம். இப்போ இது வந்து ஆஃப் ஆன் நாப். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஆன் பண்ணுறோம். அதை ஆன் பண்ணியாச்சு. இதில் வந்து ஹை, மீடியம், லோ அதோடைய பவருக்காக வச்சுருக்குறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து ஆன் பண்ணி ஹைலோ. ஆஹா சூப்பர்! பாருங்க, சத்தம் கேட்குதா? எப்படி கேட்குது பாருங்க. இதுருங்க, அப்படியே என் பக்கம் திருப்பி காட்டுறேன். சூப்பருங்க. ஆஹா, உண்மையிலேங்க ஏசி நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லலை, ஒரு ஒன்றரை டன் ஏசியில் இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி ஜிலு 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 ஜிலுங்கிற காற்று வருது. சுகமான காற்றுங்க. அந்த காற்று வந்து சுழண்டு சுழண்டு வருது. அதான் இதில் உள்ள பெரிய விசேஷம். இதருங்க அந்த பேடு பாருங்க, நான் பார்த்தா தெரியாது, இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த உள்ளே இருக்கிற பேடை கவனிங்க. அது ஆக்சிலேஷனாக என்ன பண்ணுது, பல பக்கமும் சுழல்றப்ப நீங்கள் எந்த பக்கம் இருந்தாலும் உண்மையிலங்க ரொம்ப அபூர்வமான ஒரு காற்று வந்து இவ்வளோ மலிவாக கிடைக்குதுங்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கோடையை பற்றிய பயமே இல்லாமல் போயிடும். ஏதோ ஊட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு எஃபெக்ட் கிடைக்குதுங்கிறதா.
காற்று இங்கே வரையும் வருது சார்.
ஆ அதாவது இப்போ இந்த எதிர்த்தாப்புல அந்த கேமரா பிடிச்சிட்டு இருக்காருல்ல, அவர் பதினஞ்சு அடியில் இருக்கார். அவர் சொல்கிறாரு எனக்கு காற்று அடிக்குதுங்கிறாரு. உண்மை அதுதாங்க. ஆக நீங்கள் வந்து பயனுள்ள ஒரு பொருளை வாங்கி நல்லபடியாக யூஸ் பண்ணி, யூஸ் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்தக்காரங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் இதை சொல்லுங்கள், இப்போ இவ்வளோ ஒரு சி ஒரு சின்ன பட்ஜெட்டில் இப்படி ஒரு ஏசி ஒன்று கிடைக்குதேன்னு சொல்லி. உண்மையில நல்லா இருக்குது. நான் வந்து பெருமைப்படுத்தி சொல்லலை, மிக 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 ஏசி மாதிரியே இருக்குது. அப்புறம் வந்துங்க இந்த இதுக்கு கேரண்டி இருக்கா பெரும்பாலும் கேட்பாங்க. ஒரு பொருள் வாங்கிட்டோன்னு வச்சுங்க, இதுக்கு வேரண்டி இருக்காங்கன்னு கேட்பாங்க. என்னங்க கிராம்டனில் வந்து வேரண்டி கொடுக்காமையா இருப்பாங்க? ஒன் இயர் வேரண்டி. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. இப்போ நீங்கள் கேள்வி என்னவா இருக்குன்னா, சரிங்க ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே ஒரு ஏசி மாதிரி கிடைக்குது, நீங்கள் நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ரூம்குள்ளே போடலாம், ரெண்டு பேர் படுக்கலாம், அதுக்கு மேலே படுக்கலாமா அப்படிங்கிறப்ப நம்மளுக்கே ஒரு நியாயம் இருக்கா இல்லையா? பத்து பேர் போயிட்டு ஒரு பத்துக்கு பத்து ரூமில் படுக்க முடியுமா? ரெண்டு பேர் தான் நிம்மதியாக படுக்க முடியும். அந்த ரெண்டு பேர் வெளியிடக்கூடிய அந்த ஆக்சிஜனுக்கும் அவங்களுக்கு உடலில் உள்ள வெப்பத்துக்கும் தணிக்கிற மாதிரி இது கொடுத்தா பத்தாதா? இது ஒன்று. சரி, இதை விட பெருசாக இருக்கா அப்படிங்கிற கேள்வி கேட்பீங்க. கிராம்டனில் போடாமையாக இருப்பாங்க. இருபத்தி நாலு லிட்ரு, முப்பத்தஞ்சு லிட்ரு, ஐம்பது லிட்ரு, ஐம்பத்தஞ்சு லிட்டருன்னு சொல்லி பெரிய பெரிய சைஸ்லாம் போட்டிருக்காங்க. அப்படி அந்த சைஸ் வாங்கினீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் பெரிய அறையெல்லாம் பெரிய ஹால்லையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், பலரும் படுத்துக்கலாம். சரி, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயன்பாடுங்கிறப்ப, இப்போ உதாரணமாக இது பத்து லிட்ரு ஒரு பத்துக்கு பத்து நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் ரூமில் ரெண்டு பேரும் நிம்மதியாக ஏசியில் படுக்கிற மாதிரி படுக்கலாம்னு சொல்லிட்டோம். அதே இருபத்தி நாலு லிட்டர் வாங்கினீங்கன்னா என்ன ஆகும்? அது வந்து முப்பது ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு நாலு அஞ்சு பேர் கூட படுத்துக்கலாம். ஒரு முப்பது ஸ்கொயர் ஃபீட்டை வந்து நீங்கள் கவர் ஆகும். அதில் வந்து கூட ரெண்டு நாள் கூட ரெண்டு மூணு நாளுக்கு ரெண்டு நாளுக்கு மூணு நாளைக்கு கூட அதில் வந்து தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பெனிஃபிட் என்னென்னா, இப்போ இந்த கோடையில் நம்ம தப்பிக்கணும், வெயிலில் வாட்டத்துலேருந்து நம்ம தப்பிக்கணும், அதிகமாக செலவழிக்க காசு இல்லை, இல்லை பெரிய வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி செய்ய முடியாது, வாங்கிட்டு வந்தோமா பத்து நிமிஷத்தில் யூஸ் பண்ணணும். அதுக்கு என்ன ஒரே வழி? இதுதான் வழி. ஒரு சின்ன பட்ஜெட் அஞ்சு ரூபாய்க்குள்ளே ஒரு நான் ஒரு நாலு ஐநூறு நாலு எழுநூறு அஞ்சு ரூபா அப்பப்போ விலை ஆல்டர்னேட் ஆகும். அதனால் நம்ம விலையை குறிப்பிடல. ஆக மேக்ஸிமம் அஞ்சு ரூபாய்க்குள்ள பட்ஜெட்டில் ஒரு ஏசியுடைய எஃபெக்டை நீங்கள் அனுபவிக்கணும்னா நேராக என்ன பண்ணலாம், கிராம்டனில் ஏசி ஜிசி ஜினினியோ பத்து லிட்ரு air cooler கொடுங்கன்னு கேட்டால் கொடுத்துருவாங்க. இதை வாங்கக்கூடிய இடம் எதா இருக்கணும்னா ஒரு நம்பகமான தரமான டீலர்கிட்ட போய் வாங்கணும். pudukkottai உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டுடைய ஒரு மையப்பகுதி அந்த தொண்டைமான் புதுக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த புதுக்கோட்டையில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருடங்களாக மக்களுடைய நம்பிக்கை பெற்ற வீட்டு உபயோகப் பொருள்களை விற்கிற அந்த royal glassware and agencies Royal சாம்சன்கிற ஒரு கடை எல்லாருக்கும் தெரியும். பெரும்பாலும் அவங்க வந்து வீட்டு உபயோகப் பொருள், அவங்க பொருள் வாங்காத வீடே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த அடுப்பு, கேஸ் அடுப்பில் அவங்க வந்து நம்பர் ஒன். அவங்க வீட்டு அந்த எல்லா குடும்பத்துலையும் அவங்க வீட்டில் ஒரு இந்த கடையில் ஒரு பொருள் வாங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த கடை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கிராம்டன் கம்பெனியுடைய பத்து லிட்டரு ஏர் கூலரை விற்கிறாங்க. அது நம்பகமான கடைங்கிறது அவங்களுக்கும் தெரியும். இப்போ நீங்கள் அவங்கள்ட்ட போயிட்டு வாங்கினீங்கன்னா வேறு எங்கேயும் கிடைக்காத விலையில், அதுதான் இதில் முக்கியம். ஏன்னா இது வந்து கோடை காலம். கோடை காலத்தில் என்ன பண்ணுவாங்க, டிமாண்டாக விலையை கூட்டி விற்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, கோடை காலத்தில் நல்ல பொருளை கொடுக்கணும், காம்படிட்டிவ் ரேட்டில் கொடுக்கணும், யாரும் கொடுக்காத ரேட்டில் கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்கறதுனால உங்களுக்கு லாபம். சரி, இப்போ நம்ம கடைக்கு போக முடியலை, இந்த பொருளை உடனே வாங்கணுங்கிறப்ப தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் இந்த கீழ்கண்ட நம்பருக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட ஆர்டர் சொன்னீங்கன்னா அவங்க ஜிபே நம்பர் தருவாங்க. அதுக்கு பணத்தை போட்டு உங்கள் முகவரி உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா உங்களை வீடு தேடி பொருள் வந்துடும். சரி, வீடு தேடி பொருள் வந்துடும், நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம், வாரண்டி எப்படி, அதை பற்றி கவலைப்பட வேணாம். நீங்கள் இருக்கிற பகுதியிலேயே அந்த கிராம்டன் கம்பெனியுடைய வாரண்டி உங்களுக்கு கிடைக்கும். ஆக நீங்கள் எந்த தூரத்தில் தமிழ்நாட்டில் இருந்தாலும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மலிவான விலையில், நியாயமான விலையில், தரமான பொருளை, உபயோகமான பொருளை நிச்சயமாக வாங்குறதுக்கு நீங்கள் போக வேண்டிய இடத்த மறுபடியும் சொல்கிற வச்சுங்க, இந்த royal glassware ஏஜென்சிஸ், அதனுடைய இன்னொரு பேர் ராயல் சாம்சன். புதுக்கோட்டையில் மையப்பகுதியில் பழைய அரண்மனைக்கு எதிர்த்தாப்புல மேலராஜ வீதியில் அந்த விஜய் சினிமா தேட்டரு, பழைய பழனியப்பா தேட்டர், இப்போ பழனியப்பா தேட்டர் இல்லை, அந்த இடத்துல பழனியப்பா ஸ்டாப்பில் விஜய் தேட்டருக்கு அடுத்த காம்ப்ளெக்ஸில் தான் அந்த royal glassware இருக்குது. முப்பத்தைந்து வருடங்களாக புதுக்கோட்டை மக்களுடைய பேராதரவை பெற்ற அந்த நிறுவனம். நிச்சயமாக நீங்கள் அங்கே போய் நம்பகமான இந்த பொருளை வாங்கி நல்ல ஒரு அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்க வேணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இது சொல்லியிருக்கிறோம். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க.
இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.